வணக்கம், இது உங்கள் கல்வி விதைகள் வலையொலி. இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு தமிழ் பாடத்தை போதிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கான தான் இந்த காணொலி. இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி, இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க அப்படின்னாலும், புதுசாக பார்க்குறீங்கன்னாலும் நீங்கள் அது ஒன்று மட்டும் செஞ்சுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் வலையொலியில் எல்லாமே கற்றல் கற்பித்தல் சார்ந்து தான் நம்ம வெளியிடுவோம். அதனால் நீங்கள் தைரியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் மற்ற ஆசிரியர் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். சரி, இந்த காணொலியில் அப்படி என்னடா சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? நமக்கு மிகவும் சவாலாக இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா, பத்தாம் வகுப்பில் தமிழ் பாடத்தில் மெல்ல கற்கும் மாணவர்கள், அவங்கள வந்து நம்ம பாஸ் பண்ண வைக்கணும். அதற்கான வழிகள் என்ன? எல்லாரும் பார்த்திங்கன்னா அந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையும் நம்ம தேடி கொடுக்கணும். நாம் ஒரு கைடன்ஸ் கொடுக்கணும் மாணவர்களுக்கு. மாணவர்களுக்கு முதல்ல ஒரு நம்பிக்கை கொடுக்கணும், உன்னால் பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுத்துட்டு இந்த ஒரு கொஷின்ஸை மட்டும் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருங்க. அது என்னென்ன கொஷின்ஸ் அப்படிங்கிறத இந்த பிடிஎஃப்ல காட்ட போகிறேன் உங்களுக்கு. இந்த பிடிஎஃபோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பத்தாம் வகுப்பு காலாண்டு தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மெல்ல கற்கும் மாணவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய பகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் கொடுத்துக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஐந்து பிரிவுகளுமே இங்கே கொடுத்துருக்குறேன். இந்த ஐந்து பிரிவுகளில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மாணவர்கள் இந்த பகுதியில் குறைஞ்சது பத்து மார்க் எடுக்கலாம். இந்த பத்து மார்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா புக் பேக்களுடைய அந்த ஒன் மார்க், ஆறு இயலுக்கான அந்த ஒன் மார்க்கை கட்டாயம் படிச்சிருக்கணும். ஆறஞ்சு முப்பது, முப்பது ஒன் மார்க்கு தெரிஞ்சிருக்கணும். முப்பது ஒன் மார்க் தெரிஞ்சிருந்தாலே மாணவன் வந்து ஆறு முதல் ஏழு கேள்விக்கு ரெடி ஆகிட்டான், மார்க் வாங்கிட்டான்னு அர்த்தம். அதுக்கப்புறம் பாடலடி வினாக்கள், அப்புறம் நம்மளுடைய மாத தேர்வு, முதல் பருவத் தேர்வு, வாராந்திர தேர்வு, அடைவு தேர்வு, இந்த மாதிரி சில வினாக்கள்லாம் இருக்கும். அந்த வினாக்கள் இருக்கக்கூடிய அந்த ஒரு மதிப்பெண் வினாக்கள் முடிஞ்சால் பப்ளிக் கொஷின் இருக்கு இல்லையா, நடந்து முடிந்த எட்டு பப்ளிக் கொஷின் எடுக்க மொதல் ஆறு இயலுக்குரிய அந்த வினாக்களை மட்டும் தேர்ந்தெடுத்து கொடுங்க. அதுவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக அவன் வந்து அதை வந்து பத்து மார்க் வாங்கிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மெல்லக்கற்கும் மாணவர்கள் நம்ம வந்து பார்த்திங்கன்னா குறைந்தது நாற்பது முதல் ஐம்பது மதிப்பெண் வாங்குறதுக்கான முயற்சிகள் தான் இந்த முயற்சிகள். இந்த பகுதி ரெண்டில் மாணவர்கள் என்ன பண்ண போகிறாங்க பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ரெண்டு பிரிவுகள் இருக்குது. இந்த ரெண்டு பிரிவுகளையும் சேர்த்து தான் இங்கே போட்டுக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று விடைக்கேற்ற வினா அமைக்க கட்டாயம் இதுக்கு வரும் இல்லையா? அப்போ இதில் ரெண்டு மார்க் கேரண்டி வாங்கிடலாம். அதே மாதிரி திருக்குறளும் வரும் கட்டாயம் முதல் பிரிவில். இது ரெண்டு ரெண்டு நாலு மார்க் வாங்கிடலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பகுபத உறுப்பிலக்கணம், இரு சொற்களையும் ஒரே தொடரில் அமைக்க, அது மாதிரி சிம்பிளாக இருக்கக்கூடியதெல்லாம் பார்த்து கொடுத்தீங்கன்னா அது ரெண்டு மார்க்கு. அடுத்து பாருங்கள் கலைச்சொல் கட்டாயம். ஸோ இதிலேருந்து பார்த்தீங்கன்னா அவன் கட்டாயம் எட்டு மார்க் வாங்கலாம். இது நல்லா முயற்சி பண்ணுங்க. அந்த பகுபத உறுப்பிலக்கணம் பார்த்தீங்கன்னா நம்ம புக்கில் இருக்கக்கூடிய செயல் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வினாக்களை நீங்கள் பயிற்சி கொடுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா பகுதி மூணில் பகுதி மூணில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு மூணு பிரிவு இருக்குது. இந்த மூணு பிரிவுலையும் பார்த்தீங்கன்னா நான் அதிகபட்சமாக ஒவ்வொரு கேள்வி தான் எடுத்துக்கிறேன். ஒன்று உரைப்பத்தி வினா, ஒரு பத்தியை கொடுத்துருவாங்க, அதுலேயே வினா இருக்கும். அந்த வினாவுக்கு அந்த பத்திலேயே விட இருக்குது, அதை எடுத்து எழுதணும். அதை மட்டும் நம்ம பயிற்சி கொடுக்கணும். அதுக்கு மூணு மார்க்கு. மனப்பாட பாட்டை எப்படியாவது வந்து மொதல் ஆறு இருக்கக்கூடிய எல்லா பாட்டையும் மனப்பாடம் பண்ணி வச்சுருங்க, எழுத வச்சுருங்க. அப்படி வச்சுட்டிங்கன்னா ஒரு அதில் ஒரு மூணு மார்க். அதுக்கப்புறம் இந்த காலாண்டுக்கு பார்த்தீங்கன்னா அணி இருக்குது. இந்த அணியில் பார்த்தீங்கன்னா தற்குறிப்பேற்ற அணி, தீவக அணி, நிரல் நிறை அணி, அதுக்கப்புறம் தன்மை அணி. இந்த நாலு அணிகள் அணிகள் பாடத்தில் இருக்குது. அது இல்லாமல் திருக்குறளில் பார்த்தீங்கன்னா வேலோடு நின்றான் இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு, அந்த திருக்குறளில் கூடிய ஒரு அணி. அதே மாதிரி அதே மாதிரி திருக்குறளில் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் கொடுத்துருப்பான், இந்த பாடலில் வந்துள்ள அணி அப்படின்னு கொடுத்துருப்பான். அந்த அணிகளையும் சும்மா மேலோட்டம் கொடுங்க. இருந்தாலும் இந்த புக் பேக்கில் இருக்கிற இந்த ஐந்து அணியை முக்கியமாக நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ இதில் ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு ரெண்டு கேள்வி ஒவ்வொன்று தான் எழுதுறான். இப்போ மூணு கேள்விக்கு ஒம்பது மார்க். அடுத்து பாருங்கள் பகுதி நாலில் இந்த மாணவர்கள் இந்த பகுதியில் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து செயல் நெடுவினாவே இதில் கொடுக்கல, ஏன்னா வந்து அவன் படிக்க மாட்டான். அப்படியே செயல் நெடுவினா கொடுத்துருந்தாலும் அவனை வந்து என்ன பண்ண சொல்கிறீங்கன்னா அந்த முப்பத்தெட்டுன்னு போட்டு ஆவா ஆவா எழுதுறான்னு பார்த்துட்டு குறிப்பு சட்டம் போட சொல்லுங்கள். குறிப்பு சட்டகம் உட்தலைப்பில் இருந்தால் பெஸ்ட்டு, உட்தலைப்பு இல்லை அப்படின்னு பார்த்தோன்னா முன்னுரை பொருள் முடிவுரை அப்படின்னு போட்டு அந்த கேள்வி சார்ந்து அந்த பாடப்பகுதியில் ஏதாவது கேள்வி டூ மார்க்கு த்ரீ மார்க்ஸாக படிச்சிருந்தாங்கன்னா அதை வந்து அதை எழுத சொல்லுங்கள். கண்டிப்பாக நமக்கு அஞ்சு மார்க் இல்லை அப்படின்னாலும் கட்டாயம் ஒரு ரெண்டு மார்க்காவது கிடைக்கும். அடுத்து பாருங்கள் கடித வினா. இந்த கடித வினாவில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி. இந்த கேள்விக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் உறவுமுறை கடிதத்தை கொடுங்க. அலுவலக கடிதம் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டெப்ஸ் இருக்கும். உறவுமுறை கடிதம் எடுத்திங்கன்னா அந்த ஸ்டெப்ஸுக்கு தான் மார்க் கொடுப்பாங்க. அதனால் அந்த ஸ்டெப்ஸை வந்து சொல்லிவிடுங்க. மேலே வந்து ஊர் பேர் எழுதணும், தேதி எழுதணும், அப்புறம் அன்புள்ள எழுதணும், தோழனுக்கு, பெரியப்பாவுக்கு, மாமாவுக்கு அப்படின்னு எழுதணும், கடிதத்தோடைய சாராம்சம் எழுதணும், இப்படிக்கு போடணும், இப்படிக்கு கீழே கையெழுத்து போடணும், உரைமேல் முகவரி எழுதணும், பெறுதல் முகவரி போடணும். அந்த பெறுதல் முகவரிக்கு நீங்கள் வந்து புதுசாக எந்த ஒரு அட்ரஸையும் கொடுக்காதீங்க. நமக்கு வினாத்தாள்லேயே நாற்பத்தி ஒன்றில் படிவத்தில் அட்ரஸ் கொடுப்போம். அந்த அட்ரஸ் வந்து அப்படியே சொல்லுங்கள். அந்த அட்ரஸ் எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோர் நம்பர் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது தெரு பெயர் அல்லது நகர்பெயர் தான் நகர்பெயர், தெரு பேர் நகர் பேர் ரெண்டுமே கொடுப்பான், அதையும் எழுதிக்கணும். அதுக்கு அடுத்தது மாவட்டம். இது மாதிரி ஸ்டெப்பில் இருந்துச்சுன்னா மார்க் போட்டுருவாங்கன்னு சொல்லுங்கள். அது வந்து ரிவர்ஸில் கொடுத்தாலும் அதை மாற்றி எழுத சொல்லுங்கள். அதனால் கடிதத்தை வினாவுக்கு அட்ரஸ் பொறுத்த வரைக்கும் தவறில்லை, அதுலேயே அட்ரஸ் இருக்குது, எழுத்து பிழை இல்லாமல் எழுதிடலாம். அடுத்து பாருங்கள், கவிதை எழுதுதல். காட்சியை கண்டு கவிதை எழுத. நான் ஒரு பொதுவான கடிதம் கொடுத்திருந்தேன், அதை இளந்தமிழ் வழிகாட்டியில். அந்த பொதுவான கடிதத்தை எந்த படம் கொடுத்தாலும் எழுதிக்கலாம், கண்டிப்பாக அதில் அஞ்சு மார்க் உங்களுக்கு கேரண்டியாக கிடைக்கும். அடுத்து பாருங்கள், படிவம். படிவ வினாக்கள் பார்த்தீங்கன்னா தரவுகள் அங்கேயே கொடுப்பாங்க. அந்த தரவுகளை எடுத்து நம்ம எழுத போகிறோம். அதை மட்டும் ஒரு நாலஞ்சு தடவை நீங்கள் ப்ராக்டிஸ் கொடுங்க, கண்டிப்பாக அவன் அஞ்சு மார்க் வாங்கிடலாம். இது குறித்து நம்ம விழாவாரியான டீப்பான ஒரு டிஸ்கஸ் எப்போ பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இணை வகுப்பில் சந்திக்கலாம். அது சனி அல்லது வெள்ளிக்கிழமையில கண்டிப்பாக உங்களுக்கு இன்டிமேஷன் கொடுக்குற நாளைக்கு. பெரும்பாலான ஆசிரியர்கள் நீங்கள் கலந்துக்கோங்க. இந்த ஆசிரியர் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை சொன்னால், யூடியூப் மூலிமா சொன்னால் அந்த கருத்துக்களையும் நான் மாணவர்கள் கொண்டு சேர்ப்பேன். இன்னும் எளிமைப்படுத்தி நம்ம வந்து உலகம், அதாவது தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் இந்த வருடமாவது எல்லாரையும் நம்ம பாஸ் பண்ண வைக்கணும். ஒருத்தர் கூட ஃபெயிலே ஆகக்கூடாது. அந்த நிலைக்கு நம்ம கொண்டு வரணும். அதற்காக பாடுபடணும். அதற்காக பார்த்தீங்கன்னா அடுத்து பாருங்கள், நிற்க அதற்கு தக. இது வந்து அஞ்சு மார்க்கு. இது வந்து ஜென்ரலாக தான் கேட்பாங்க. புயல் அறிவிப்பை கேட்ட நீங்கள் உங்களையும் உங்கள் வீட்டாரையும் காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய செயல்கள் ஐந்து எழுதுக. வீட்டிலும் பள்ளியிலும் நடந்து கொள்ளும் விதம் பற்றி ஐந்து எழுதுக. இது மாதிரி கேட்பாங்க. இதை வந்து அவனே எழுத சொல்லுங்கள். அது வந்து சிம்பிளான வேர்ட்ஸை கொடுத்து நீங்கள் சொல்லுங்கள். அதுலேயும் கண்டிப்பாக அஞ்சு மார்க் வாங்கிடலாம். ஸோ இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இருபது மார்க் கேரண்டியாக வாங்கிடலாம். அந்த கடிதத்தை சேர்த்தினா ஒரு ரெண்டு மார்க், இருபத்தி ரெண்டு மார்க் வாங்கிடலாம். அடுத்தது பாருங்கள், பகுதி அஞ்சு. இதுதான் வந்து நமக்கு நெடுவினா. இந்த நெடுவினா பார்த்தீங்கன்னா பாருங்கள், மாணவர்கள் இந்த பகுதி வினாக்களுக்கு விடை தெரியாவிடனும் குறிப்பு சட்டத்தை போட்டு போட சொல்லுங்கள். ஒரு மார்க் கொடுத்துருவாங்க. அந்த குறிப்பு சட்டகம் போட்டு முன்னுரை என்ன, அந்த கேள்வியோட முக்கியத்துவம் எழுதுங்க. பகுதி அஞ்சு, அஞ்சு மார்க் எட்டு மார்க் கேள்வியில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மூணு கேள்வியும் நம்ம எப்படியாவது எழுத வைக்கலாம். அந்த கேள்வியை மையமாக வைத்தே நம்ம முன்னுரை, பொருள், முடிவுரை அப்படி போட்டு குறிப்பு சட்டகம் போட்டு அந்த கேள்வி சார்ந்து நம்ம ஏதாவது எழுத வச்சுக்கினா நமக்கு வந்து அதில் மூணு மார்க் கேரண்டியாக கிடைக்கும். ஸோ இதில் வந்து மூணு கேள்விக்கு மூணு மார்க் மேக்ஸிமம் அவ்வளோதான் போட்டுக்கிறேன். எட்டு மார்க்கு ஒவ்வொரு மார்க் தான் போட்டுக்கிறேன். மாணவர்கள் வந்து எந்த ஒரு கேள்வியும் விடுபடாமல் எழுதணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மனசில் பதிவு வைங்க அவங்கக்கிட்ட. சரி, அப் அதே மாதிரி இதில் வந்து இந்த நாற்பத்தி பகுதி அஞ்சில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உரைநடை நெடுவினா, ரெண்டாவது வந்து விரிவான நெடுவினா, மூணாவது வந்து பொதுக்கட்டுரை, இது மாதிரி வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பொதுக்கட்டுரை மொத்தமாகவே மூணு தான் இருக்குது. இந்த மூணு கட்டுரை வந்து நல்லா படித்து சொல்லுங்கள். இந்த காலாண்டுக்கு இந்த மூணில் ஏதாவது ஒன்று வரலாம், இல்லைனா ஜென்ரலாக கொடுத்து வரலாம். சரி, அடுத்து பார்த்திங்கன்னா நிறைவாக இந்த பயிற்சியை வந்து மாணவர்களுக்கு நீங்கள் க கொடுக்கும் பொழுது எவ்வளோ மார்க் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்ராக்சிமேட்டடாக நான் போட்டுக்கிறேன். மேக்ஸிமம் அஞ் ஐம்பது மார்க் வாங்குவாங்க.
ஒன் ஒரு மார்க்கில் பத்து, ரெண்டு மார்க்கில் எட்டு, மூணு மார்க்கில் ஒன்பது, ஐந்து மார்க்கில் இருபது, எட்டு மார்க்கில் மூணு. ஸோ இதை கூட்டி பார்த்தீங்கன்னா ஐம்பது மார்க் வரும். ஸோ இந்த ஐம்பது மார்க் இதை மட்டும் நீங்கள் அவங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா அவங்க டெஃபினட்டாக ஐம்பது மார்க் வாங்குவாங்க. அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்கும். நம்ம எல்லா கேள்வியும் போட்டு படி படிங்கிறது பதிலாக இதை மட்டும் நீங்கள் ஆன் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஐம்பது மார்க் வாங்கிடலாம். இதில் முக்கியமாக பாருங்கள், மாணவர்கள் இந்த மதிப்பெண்கள் எழுத்துப்பிழை, வாக்கியப்பிழை, இலக்கணப்பிழை, ஒற்றுப்பிழை என எவ்வித பிழை இல்லாமல் எழுதியிருப்பின் முழு மதிப்பெண் அப்படியே கிடைக்கும். பிழைகள் இல்லாமல் எழுத பயிற்சி எடுக்க வேண்டும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தேர்வு நேர கால அட்டவணை பின்பற்றி முழு நிறைவான பயிற்சி பெற்றால் இந்த மதிப்பெண் மட்டுமல்லாமல் இன்னும் சில வினாக்களுக்கு மதிப்பெண்களும் கூடுதலாக கிடைக்கப்பெறும். ஸோ நீங்கள் இதை மட்டும் இல்லாமல் நிறைய கேள்வி படிக்கலாம். அதே மாதிரி வரக்கூடிய இந்த காலாண்டு தேர்வில் மாணவர்கள் எல்லாரும் அதிக மதிப்பெண் பெறணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். அதனால் ஆசிரியர்கள் இந்த ஒரு பிடிஎஃப் எடுத்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு இது சார்ந்து அவங்களுக்கு பயிற்சி கொடுங்க. முதல்ல ஒன் மார்க் நல்லா பயிற்சி கொடுங்க, திருக்குறள் பயிற்சி கொடுங்க, விடைக்கேற்ற வினாவை எழுதுறதுக்கு பயிற்சி கொடுங்க. கடைசியில் அல்லவான்னு போட்டு எழுதி கேள்விக்குறி போட்டாலும் அது ஒரு வினா வாக்கியம்தான். ஸோ அதுக்கெல்லாம் பயிற்சி கொடுங்க. இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸை வந்து நம்ம வந்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமை கூடிய இணை வகுப்பில் மீண்டும் சந்திக்கலாம். உங்ககிட்ட இதே மாதிரி ஏதாவது நிறைய டிப்ஸ் இருந்தால் எனக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள், எனக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதை வந்து நம்ம எடுத்துக்கொண்டு போய் மாணவர்கள் கொண்டு போய் சேர்க்கலாம். நம்மளுடைய நோக்கமே இந்த வருடமாவது அனைத்து மாணவர்களும் தேர்ச்சி பெற வேண்டும் என்பதே. நீங்கள் எல்லோரும் கை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அது முடியும். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் நம்ம இணைய வகுப்பில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழ் விதை மற்றும் கல்விவிதைகள் வலைதளம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.